வணக்கம் நண்பா. 10th standard இயல் 3 30 முக்கிய வினா விடைகள். எய்துவர் எய்தா பழி இக்குறளடிக்கு பொருந்தும் வாய்ப்பாடு எது? கூவிளம் தேமா மலர். எய்துவர் எய்தா பழி இக்குறளடிக்கு பொருந்தும் வாய்ப்பாடு எது? கூவிளம் தேமா மலர். தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் இப்பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த என்ன இப்பாடல் அடி இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். அல்லில் ஆயினும் விரிந்து வரின் உவக்கும் இப்பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. அல்லில் ஆயினும் விரிந்து வரின் உவக்கும் இப்பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. பலர்புகு வாயில் அடைப்பு கடவுணர் வருவீர் உளிரோ இப்பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. பலர்புகு வாயில் அடைப்பு கடவுணர் வருவீர் உளிரோ இப்பாடல் அடி இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. மருந்தே ஆயினும் விருந்தொடு உண் இப்பாடல் அடி இடம்பெற்றுள்ள நூல் கொன்றை வேந்தன். காசிக்காண்டம் இந்நூலை எழுதியவர் அதிவீரராம பாண்டியர். காசிக்காண்டம் இந்நூலை எழுதியவர் அதிவீரராம பாண்டியர். வெற்றி வேற்கை என்று அழைக்கப்படும் நூல் நறுந்தொகை. வெற்றி வேற்கை என்று அழைக்கப்படும் நூல் நறுந்தொகை. சீவலமாறன் என்று அழைக்கப்படுபவர் அதிவீரராம பாண்டியர். சீவலமாறன் என்று அழைக்கப்படுபவர் அதிவீரராம பாண்டியர். மலைபடுகடாம் இந்நூலை எழுதியவர் பெருங்கௌசிகனார். மலைபடுகடாம் இந்நூலை எழுதியவர் பெருங்கௌசிகனார். மலைபடுகடாம் இந்நூலின் வேறு பெயர் கூத்தராற்றுப்படை. மலைபடுகடாம் இந்நூலின் வேறு பெயர் கூத்தராற்றுப்படை. பின்வருவனவற்றில் முறையானதை தொடர் எது? தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனி இடம் உண்டு. சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி என்னும் அடியில் பாக்கம் என்பது சிற்றூர். சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி என்னும் அடியில் பாக்கம் என்பது சிற்றூர். அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமான அமைவது வேற்றுமை உருபு. அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது வேற்றுமை உருபு. காசிக்காண்டம் என்பது காசி நகரத்தின் பெருமையை குறிக்கும் நூல். காசிக்காண்டம் என்பது காசி நகரத்தின் பெருமையை குறிக்கும் நூல். விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் தன் கருங்கோட்டு சீரியாலை பணயம் வைத்து விருந்தளித்தான் என்கிறது புறநானூறு. இச்செய்தி உணர்த்தும் விருந்து போற்றிய நிலை இன்மையிலும் விருந்து.
இல்லறம் புரிவது விருந்தோம்பல் பொருட்டே என்றவர் யார்? திருவள்ளுவர். இல்லறம் புரிவது விருந்தோம்பல் பொருட்டே என்றவர் யார்? திருவள்ளுவர். விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல என்னும் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் கலிங்கத்துப் பரணி. விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல, கலிங்கத்துப் பரணி. இந்திரர் அமிழ்தம் இவை வதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே என்னும் பாடல் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. இந்திரர் அமிழ்தம் இயவதாயினும் இனிதென தமியர் உண்டலும் இலரே, புறநானூறு. நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று கொடுத்த உணவுப் பொருளாக சிறுபாணாற்றுப்படை கூறும் உணவுப் பொருள் எது? குழல் மீன் கறி. நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று கொடுத்த உணவுப் பொருளாக சிறுபாணாற்றுப்படை கூறும் உணவுப் பொருள் எது? குழல் மீன் கறி. அன்று விதைத்துவிட்டு வந்த நெல்லை அரித்து வந்து சமைத்து சிவனடியாருக்கு வழங்கியவர் மறை நாயனார். அன்று விதைத்துவிட்டு வந்த நெல்லை அரித்து வந்து சமைத்து சிவனடியாருக்கு வழங்கியவர் மாறநாயனார். ஆண்டுதோறும் மினசோட்டா தமிழ்ச்சங்கம் மூலம் வாழை இலை விருந்து வைக்கும் நாடு அமெரிக்கா. ஆண்டுதோறும் மினசோட்டா தமிழ்ச்சங்கம் மூலம் வாழை இலை விருந்து வைக்கும் நாடு அமெரிக்கா. விருந்தோம்பல் செய்யும் இல்லற ஒழுக்கமாக காசிக்காண்டம் கூறும் ஒழுக்கங்களின் எண்ணிக்கை 9. விருந்தோம்பலை செய்யும் இல்லற ஒழுக்கமாக காசிக்காண்டம் கூறும் ஒழுக்கங்களின் எண்ணிக்கை 9. ஒப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தம் என்று கூறும் நூல் விவேக சிந்தாமணி. ஒப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தம் என்று கூறும் நூல் விவேக சிந்தாமணி. முகம் கடுத்து இடுவராயின் கப்பிய பசியினோடு கடும்பசி ஆகும் தானே என்று கூறும் நூல் விவேக சிந்தாமணி. முகம் கடுத்து இடுவராயின் கப்பிய பசியினோடு கடும்பசி ஆகும் தானே என்று கூறும் நூல் விவேக சிந்தாமணி. முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசர் அதிவீரராம பாண்டியர். முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசர் அதிவீரராம பாண்டியர். வெற்றி வேற்கை நூலை எழுதியவர் அதிவீரராம பாண்டியர். வெற்றி வேற்கை நூலை எழுதியவர் அதிவீரராம பாண்டியர். கொடுக்கப்பட்டுள்ள நூல்களுள் அதிவீரராம பாண்டியர் எழுதாத நூல் எது? மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ். கொடுக்கப்பட்டுள்ள நூல்களுள் அதிவீரராம பாண்டியர் எழுதாத நூல் எது? நைடதம் அவர் எழுதியது தான். லிங்க புராணம் அவர் எழுதியது. திருக்கருவை அந்தாதி அவர் எழுதியது. அதிவீரராம பாண்டியர் எழுதாத நூல் மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ். மலைபடுகடாம் நூலின் அடிகளின் எண்ணிக்கை 583. மலைபடுகடாம் நூலின் அடிகளின் எண்ணிக்கை 583. மலைபடுகடாம் இதன் உருவகம் முறையே யானை, மலை, பல்வகை ஓசை, மதம்.
மலைபடுகடாம் இதன் உருவகம் முறையே யானை, மலை, பல்வகை ஓசை, மதம். வேண்டிய என்னும் கூட்டுநிலை பெயரெச்சம் எவ்வாறு உருவாகின்றது? பெயரெச்சங்கள் செய்ய என்னும் வயப்பாட்டு வினையெச்சத்துடன் சேரும்போது. வேண்டிய என்னும் கூட்டுநிலை பெயரெச்சம் எவ்வாறு உருவாகின்றது? பெயரெச்சங்கள் செய்ய என்னும் வாய்ப்பாட்டு வினையெச்சத்துடன் சேரும்போது. இதை போன்ற தமிழ் வினா விடைகளை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க நண்பா. நன்றி, வணக்கம்.